Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சராக இருந்த பொன்முடி வந்து சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். மேலும் அவருக்கு என்ன சிக்கல்கள் இருக்கிறது? ஒரு வழக்கிற்கான தண்டனை கிடைச்சிருக்கு, இன்னும் பல வழக்குகள் அவர் மீது இருக்கு. அதற்கான தண்டனைகள் எப்போது என மக்கள் மக்கள்கிட்டே ஒரு கேள்வி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து தொண்ணூற்றி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அவருக்கு அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக ஒன்று அதை ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சாருங்கிற வழக்கு. அந்த வழக்கு இன்னும் தண்டனை அவருக்கு கொடுக்கல. அந்த வழக்கு தான் வந்து விழுப்புரம் கோர்ட்டில் நடந்ததை வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றி அந்த வேலூர் கோர்ட்டில் வந்து அவருக்கு வந்து விடுதலை கொடுத்தாங்க. அந்த விடுதலை கொடுத்த வழக்கை திருப்பி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து மறுபடியும் அந்த வழக்கை வந்து தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்திருந்தாங்க. எடுத்து அந்த வழக்கு இன்னமும் நிலுவையில் தான் இருக்குது. அதுக்கு இன்னும் தண்டனை அறிவிக்கலை, தண்டனை இன்னும் இன்னும் முடியலை அந்த வழக்கு. இது போக அவருக்கு வந்து வருமான இது இது போக வந்து இன்னொரு வழக்கு என்ன அப்படின்னா செம்மண் கொள்ளையடித்த வழக்கு, செம்மண் கொள்ளை. இந்த வழக்கு வந்து இவர் அவருக்கு மகன். எந்த இதில் இதில் உடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பூந்துறை கிராமத்தில் வந்து மணல் குவாரி இது யார் வச்சுருக்காங்கன்னா ம இவருடைய பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம சிகாமணி, அப்புறம் வந்து இன்னும் உறவினர்கள் பினாமி, இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு எடுக்கணுமோ செம்மண்ணா அதுக்கு அதிகமான அளவில் எடுத்து கிட்டத்தட்ட இந்த நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்த தகவலின்படி, அவங்க வ வழக்கு பதிவு பண்ண தகவலின்படி அரசுக்கு எட்டு இருபத்தெட்டு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்த ஏற்ப இழப்பு ஏற்படும்படி அவங்க வந்து பண்ணியிருக்காரு, சலுகை பண்ணியிருக்காரு, அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தி சலுகை பண்ணியிருக்காங்கிறதான் விஷயம். இதில் வந்து இது வந்து அமலாக்கத்துறையில் இந்த வழக்கு இருக்குது. இதில் தொண்ணூறு பக்க குற்றப்பத்திரிகை ஏற்கனவே வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க அமலாக்கத்துறை சார்பில். இப்போ கூடுதல் குற்றப்பத்திரிகை விரைவில் தாக்கல் பட உள்ளது. அதுக்கு பிறகு கிடைச்ச தகவல்கள் ஆதாரங்கள் எல்லாம் உள்ளடக்கி இது ஒரு பக்கம் இருக்குது. இப்படி பல முனையிலிருந்து செம் பொன்முடி அவர்களுக்கு வந்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் நிறைய வந்துருக்கு. இது இன்னொரு இதுவும் இருக்குது இவருக்கு பொன்முடிக்கு. என்ன அப்படின்னா, சைதாப்பேட்டையில் ஸ்ரீநகர் காலனியில் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பது சதுர அடி புறம்போக்கு நிலத்தை அவருடைய மாமியாருக்கு வளைச்சி போட்ட ஒரு வழக்கு இருக்குது. அதில் வந்து இப்போ அவரை லஞ்ச இதுவும் லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இந்த வழக்கும் பதிவு பண்ணது. இதில் வந்து மே இப்போதைக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த ஜூலை மாதம் இப்போ தான் சமீபத்தில் ஜூலை மாதத்தில் வந்து அந்த வழக்கிலேருந்து இவர் விடுதலை பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை எதிர்த்து வருமான வரித்துறை இது இது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அப்பீலுக்கு போகணும். ஆனால் இது வரைக்கும் போகலை. இந்த வழக்கை கூட திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து தானாக முன் வந்து இதையும் விசாரிக்க கூடும். ஏன்னா அவர் இது இப்போ இந்த இப்போ ஒரு அக்டோபர் மாதத்தில் வந்து திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து மதுரை ஹைகோர்ட்டுக்கு இங்கேருந்து அவர் பதவி வந்து அங்கே மாற்றம் செய்யப்பட்டு அவர் போனார். அங்கே மூணு மாதம் அங்கே நீ நீதிபதியாக அங்கே கண்டினியூ பண்ணிவிட்டு மறுபடியும் அவர் சென்னைக்கே வந்துட்டார். இப்போ அவர் வந்துட்டார். ரெண்டாம் தேதியிலிருந்து இந்த வழக்குகளெல்லாம் எடுக்க போகிறாரு. அதனால இந்த வழக்கையும் இது மாதிரி நிறைய பேர் அதில் வராங்க. இந்த வழக்கை கண்டிப்பாக எடுப்பார். குறிப்பாக பொன்முடி சம்பந்தப்பட்ட இந்த வழக்கை மறுபடியும் அவர் எடுத்து மீண்டும் அவர் வந்து இதில் உத்தரவு பிறப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சட்ட வல்லுநர்களெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ச எம்பி எம்எல்ஏக்கள் தொடர்பான அது உங்களுக்கு எதிராக புனையப்பட்ட வழக்கு தொடரப்பட்ட வழக்குகள் எல்லாம் வந்து ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கையில் தான் கொடுக்க போகிறாங்கங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அதனால் அவரே விசாரிக்கும் பட்சத்தில் பொன்முடிக்கு மறுபடியும் இதில் ஒரு பெரிய சிக்கல் வருங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா சார். அப்ப பொன்முடியை தொடர்ந்து மற்ற அமைச்சர்களும் பட்டியலில் இருக்கிறார்களா?
நிச்சயமாக பொன்முடி மட்டும் இல்லை, இந்த வழக்கில் வந்து இன்னும் நிறைய பேர் இதில் மாற்றக்கூடிய அளவில் தான் இருக்காங்க. அதாவது எம்பி எம்எல்ஏக்களுக்கு, அதாவது திரு ஆனந்த் வெங்கடேஷ் அந்த இதில் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம வந்து பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய வழக்கு, அதாவது தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக ஒன்று ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்த அந்த வழக்கு விழுப்புரம் கோர்ட்டில் நடந்துச்சு. இந்த வழக்கை வந்து அது வருஷத்தை பார்த்துடுங்க, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் நடந்த வ வழக்கில் தான் இப்போ தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் அதுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலகட்டம் தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் அதுக்குள்ளது இன்னும் தீர்ப்பே வரல. வந்துச்சு. எப்படி வந்துச்சுன்னா, விழுப்புரம் கோர்ட்டில் அந்த கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கேஸை இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த வழக்கை வந்து வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றுறாங்க. அது எந்த அடிப்படையில் மாற்றினாங்க? ஹைகோர்ட்டினுடைய உத்தரவுப்படி மாற்றினதாக சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி யார் இருந்து செயல்பட்டாங்க? ஏன் அந்த மாதிரி விழுப்புரம் கோர்ட்டும் அது ஒன்று, அது வந்து பாகிஸ்தான்லேயும் இது இந்தியாவில் இருக்குது அப்படி கிடையாது, இல்லைன்னா அது கர்நாடகத்தில் இருக்குது, இது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படி கிடையாது, எல்லாம் ஒரே மாநிலத்துக்குள்ளே தான் இருக்குது. அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆதாயத்துக்காக வேண்டி இவங்க பண்ணியிருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இதில் இந்த வழக்கு வந்து வேலூர் கோர்ட்டுக்கு போன போன உடனே அங்கே வந்து இது வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர் வெங்கடேஷ் அவர்கள் அந்த வழக்கை தானாக முன் வந்து எடுக்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே வந்து வசந்த லீலாங்கிறவங்க தான் வந்து நீதிபதி, அதாவது வேலூர் கோர்ட்டு தலைமை நீதிபதி அவங்க தான். அவங்க தான் இந்த வழக்கு, அவங்க கையில் தான் இந்த வழக்கு போகுது. ஜூன் மாதம் ஆறாம் தேதி அதிலிருந்து இந்த விசாரணையை தொடங்குறாங்க. இந்த கடந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி எழுத்துப்பூர்வமான அந்த வாதங்கள் எல்லாம் நிறைவு பெறுது. ஜூன் இருபத்தி எட்டில் தீர்ப்பு பாருங்க. ஜூன் ஆறுலேருந்து ஆரம்பித்து இருபத்தெட்டுக்குள்ள அறக்க பறக்க தீர்ப்பு, நூற்றி எழுபத்தி ரெண்டு சாட்சியங்கள், முந்நூற்றி எண்பது எண்பத்தோரு ஆவணங்கள், இது எல்லாம் போட்டு டமால் டிமாலி போட்டு இரநூத்தி இருபத்தாறு பக்கத்தில் தீர்ப்புன்னு சொல்லி எழுதி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு ரெண்டு நாளையில் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாங்க. இது வந்து சந்தேகத்தை எழுப்புது, நமக்கு எழுப்புது, மக்களுக்கும் எழுப்புது. இது வந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கும் இதை எழுப்பிச்சுது. இது என்னடா இது, இப்போ இது ஏதோ ஒன்று அந்த இவங்களுடைய அந்த நீதித்துறை அதிகாரிகள் இவங்கெல்லாம் உடந்தையாக இருந்து இதுக்கு கூட வந்து நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை அது வந்து எந்த ஆட்சி வருதோ அதுக்கு தக்கவாறு தான் இவங்க வந்து ஜால்ரா போடுற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தவறானது. அவங்க வந்து அதிகாரியாக செயல்படணும், அப்போ தான் அது நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த துறை லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒரு துறையே அவசியம் இல்லை, அதே விட்டுறலாம், அதை கலைச்சிட்டு போயிடலாம். அதை வச்சு எதுக்கு காவல்துறையும் அப்படி தான் இருக்குது, ஏவல் துறை மாதிரி செயல்படுறது தப்பு. அவங்க நேர்மையாக நடக்கணும். எந்த ஆட்சி இருந்தாலும் அவங்க அவங்களுடைய பணியாற்றுறது தான் நல்லது. ஆனால் இந்த தீர்ப்பை ஏற்று ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்தார். எடுத்து அதை மட்டும் எடுக்கலை, நமக்கு தெரிஞ்சது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து பொன்முடி அந்த வழக்கை மட்டும்தான் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வெளியே பல பேர் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே அவர் வந்து அந்த அவங்கள மட்டும் எடுக்கலை, பொன்முடிக்கு மேலே உள்ளது தங்கம் தென்னரசு இதே மாதிரி சொத்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அவரையும் விடுதலை பண்ணி அதையும் இவர் முன்னே எடுத்திருக்காரு. அதே மாதிரி K K S S R Ramachandran அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சு அவர் அந்த வழக்கையும் இவங்க எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆன் அந்த இது அனிதா ராதாகிருஷ்ணன், ஐ பெரியசாமி, இது போக இன்னும் ஒன்று ரெண்டு பேரும் இருக்காங்க. இப்போ இந்த வளர்மதி இருக்காங்க, அவங்க அதிமுக இருந்தாலும் அந்த கேஸையும் அந்த வழக்கையும் அவங்க திருப்பி கையில் எடுத்திருக்காரு. ஓ பன்னீர்செல்வமும் இந்த வழக்கில் இருக்கார். இவர் தானாக முன் வந்து எடுத்ததில் இவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னும் அவர் எடுப்பார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அழுகிய முட்டை கீதா ஜீவன் இருக்காங்கல்ல, அவங்க மேலே ஒரு வழக்கை வந்து இப்போ தான் விடுதலை பண்ணியிருந்தாங்க சமீபத்தில். அந்த வழக்கை அவர் மறுபடியும் எடுக்கக்கூடும். இதே மாதிரி நம்ம பொன்முடியுடைய மாமியாருக்கு சொத்து சைதாப்பேட்டையில் வாங்கினாங்க பாருங்கள், அந்த வழக்கை கூட அது வந்து வச்சுருக்காங்க, அப்படியே அப்பீல் பண்ணாமல் இருக்குது. அதையும் இவங்க வந்து எடுக்கக்கூடும். ஏன்னா மேல் கோர்ட் வந்து எடுத்துகிட்டு ஏன் இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த இது சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது பொன்முடி தரப்பில் போகும்போது சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து இது கடவுள் கிருபையால் நடந்த ஒரு விஷயம்னு சொன்னாங்க. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த மாதிரி ஊழல் பெருச்சாளிகள் மீது உள்ள வழக்குகள் எல்லாம் தானாக முன் வந்து எடுத்து விசாரிக்கிறது கடவுள் அருளால் நடக்குதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி சொல்றாருன்னா, அப்போ லஞ்ச ஊழல் ஒழிக்கிறதுக்கு நீதிமன்றங்கள் தயாராக களத்தில் இறங்கிட்டாங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப கடுமையாக அவங்க இறங்கியிருக்காங்க. இன்னொரு காரணமும் இருக்குது, சென்னை சென்னை ஹைகோர்ட்லேருந்து கூட ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க, எல்லா கோர்ட்லேயும் இந்த மாதிரி ஊழல் வழக்குகள் பெண்டிங்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குது. ஏன்னா இது ரொம்ப அதிகம். தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு உள்ளால உள்ள ஒரு நடந்த ஒரு முறைகேட்டுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இதே லஞ்ச ஒழிப்புத்துறை தான் காவ வழக்கு தொடர்றாங்க இவருக்கு மேலே, பொன்முடி அவர்களுக்கு மேலே. அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் தொடர்ந்ததுக்கு கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷம் ஆகி தான் அதுக்கு வந்து இன்னும் தீர்ப்பு முடியலை. அப்படிங்கும்போது மேல்முறையீடு இன்னமும் இருக்குல்ல, இவர் தானாக முன் வந்து எடுத்துக்க இன்னும் மேல்முறையீடு எல்லாம் போவாங்கல்ல. அப்போ இந்த வழக்கு தீர்ப்பு வந்து தண்டனை கொடுக்கல அப்படிங்கும்போது மக்களுக்கு என்ன நம்ப அவ நம்பிக்கையாக தானே இருக்கும். இது நம்மளுடைய நீதித்துறையினுடைய ஒரு பெரிய வீக்னஸாக இருக்குது. அப்போ அதை சரி கட்டணும் அப்படின்னா உடனேக்கு உடனே கொடுக்கணும். நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து வழக்கு தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை அன் பொன்முடி மேலே வழக்கு போட்டாங்க அப்படின்னா அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே அவருக்கு கோர்ட்டு பரிவ பரிபாலனை எல்லாம் முடிச்சு அவருக்கு தண்டனை கொடுத்துருந்தா ஆறு வருஷமோ மூணு வருஷமோ எத்தனை வருஷமோ நேரம் அவர் வந்து தண்டனை அனுபவிச்சு வெளியே வந்திருப்பார். அப்போ தண்டை மற்றவங்க மற்ற அமைச்சர்களெல்லாம் பயப்படுவாங்க. கீதா ஜீவன் அப்புறம் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன்னா மறுபடியும் இதை செய்ய முன் வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் தண்டனை வந்து இவங்க உடனேக்கு உடனே கொடுக்காம விட்டதுனால இந்த மாதிரி அவ பொன்முடியை கூட மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இன்னமும் சொத்து சேர்க்கிறாரு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் இதே தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக மறுபடியும் அவருக்கு மேலே வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படின்னா இப்போ என்ன கேள்வி கூத்தா இருக்குல்ல. அந்த இடத்துல தண்டனை கொடுத்துருந்தா அந்த இவர் அந்த வேலையை செய்திருக்க மாட்டார்ல, பதவியே இல்லாமல் போயிருப்பார்ல, இப்போ ஒழுங்காக இருந்திருக்கும். அப்போ இது மாதிரியான விஷயங்கள் நிறைய ஆனந்த் வெங்கடேஷ் மாதிரியான நீதிபதிகள் மூலமாக இந்த நம்ம இந்திய நீதித்துறை மூலமாக இதை முன்னெடுக்கிறது ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். இது வந்து சாதாரண மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயத்தில் இந்த அரசியலில் இருக்கக்கூடிய இந்த ஊழல் பெருச்சாளிகளுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. இந்த இதில் நம்ம ஒன்று சொல்லலாம் அப்படின்னா பொன்முடி அவர்களுக்கு இடிமேல் இடி தான் இது. அரசு திமுக அமைச்சர்களுக்கே அதே தான். நான் சொன்னோம்ல, இப்போ வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா தி இது இது வந்து கொஞ்சம் தான், ஒரு துளி அளவுக்கு தான் அந்த ஆதாரங்கள் எல்லாம் கிடைச்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க. ஒரு இப்போ செந்தில் பாலாஜி இப்போ உள்ளே இருக்கார், அந்தமா அமைச்சராக நீடிக்கிறாரு. ஆனால் வந்து பொன்முடி அமைச்சர் பதவியை இழந்துட்டார். ஏன்னா தீர்ப்பு வந்து போச்சு, இழந்துட்டார். அவர் என்னமோ அந்த விசாரணையில் இருக்கனால அவர் அந்த பதவியை தக்க பதவியை இவங்க வச்சிருக்காங்க. அது ஒரு கேள்வி கூத்து, கோமாளித்தனமான செயல்பாடுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் மக்கள் மத்தியில் இது ஒரு சின்ன ஆறுதலை கொடுக்குது, ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. அதே சமயத்தில் அரசியல்வாதிகளுக்கு மேலே நம்ம இது மாட்டிக்குவோமோன்னு பயம். ஏன்னா பொன்முடியை தொடர்ந்து திமுக அமைச்சர்களாக கிளி போய் பிடிச்சு போய் இருக்காங்க. ஆஹா, அடுத்து நம்ம தானோ, அடுத்து யார் வர போகிறோம்? ஏன்னா ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ளே எல்லா இதையும் சென்னை ஹைகோர்ட்டு கேட்குது. எந்தெந்த எம்எல்ஏ, எந்தெந்த எம்பி, எந்தெந்த அமைச்சர், எந்தெந்த முன்னாள் அமைச்சர், யார் யாருக்கு மேலாம் எவ்வளோ சொத்து குவிப்பு, என்னென்ன வழக்குகள் இருக்குது, ஊழல் வழக்குலேருந்து ஆரம்பித்து எல்லா வழக்குகள் சம்மந்தப்பட்ட தகவல் இதையும் கேட்குறாங்க. அப்போ அந்த இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக அதிரடியாக அதுக்கு அதனுடைய விசாரணைகளை முடுக்கி விடணும்னு ஒரு பாயிண்ட் இப்போ வந்திருக்கு. அது மேலேருந்தே டெல்லி ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்லேருந்தே ஒரு முடிவு என்ன வருதுன்னா, இந்த மாதிரி ஊழல் வழக்குகளெல்லாம் ரொம்ப நாள் இழுக்கக்கூடாது, உடனேக்கு உடனே பண்ணணுங்கிற முடிவை இப்போ எடுக்கிறாங்க. அதனால் இது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு. நிச்சயமாக ஒரு நீதித்துறை மறுபடியும் ஒரு பெரிய அளவில் மாண்பை கொண்டு வருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல விஷயம் இது.